ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ப்ராஜெக்ட் வந்து ஒன்று வந்து வந்திருக்குக்கா. அதை வந்து என்ன ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, காட்டன் இண்டஸ்ட்ரி வந்து கட்டுறதுக்கான ஒரு பில்டிங் ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இதில் தான் வந்து இந்த சாரியை வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க தான் வந்து எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கம்பல் பண்ணாங்க. அதனால தான் வந்து சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்தேன் எல்லாருக்கும். முதல்ல நீங்கள் வந்து சாரீ வந்து உங்களுக்கு வந்து எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தா கொடுங்க, கொடுக்க கட்டி வந்து கீழே கூட வந்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டாருங்க. உடனே வந்து நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு அடுத்து ஒரு விஷயம் வந்து ரஞ்சிதா வந்து சொல்லி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னடா மல்லியும் வந்து கோயிலுக்கு வந்து வரேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா, என்ன கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறதுக்கு, எல்லாமே உன் விருப்பம் தான். அங்கே வந்துட்டு அவள் வந்து எதனா ஒன்று எஸ்க பஸ்கா எதனா ஒன்று பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் வந்து நீ டென்ஷன் ஆவ, அதை பார்த்து வந்து நான் டென்ஷன் ஆவேன், எனக்கு வந்து ரொம்பவே வந்து டென்ஷன் ஏறிடும். ஏற்கனவே வந்து வீட்டில் வந்து டென்ஷன் பண்ணிகிட்ருக்கா, இப்போ வந்து மறுபடியும் வந்து டென்ஷன் பண்ணாங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து நமக்கு தான் வந்து அசிங்கமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்கிறாரு. அதை வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி பார்த்துட்றாங்க. இப்படி வந்து சொல்லி சொல்லும்போது நான் வந்து அவங்கள வந்து டென்ஷன் பண்ணுறேன்னா, அவ்வளோ வந்து கோவப்படுத்துவேனா நான், அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து வந்திருக்கேனா, அவருக்காக தான் வந்து எல்லாமே வந்து நான் செஞ்சேன். இப்போ வந்து நான் அவரை வந்து இந்த இடத்துல வந்து என்னை வந்து சொல்லி சொல்கிறாரு நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கிட்ட வந்து சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இது மல்லி வந்து சொல்லி அழுந்துட்டுருக்காங்க. இப்படி வந்து பேசுகிறாரே உங்கள் டேடி, நான் வந்து உனக்காக தானே வந்து உயிரோடு இருக்கேன், இன்றைக்கி வந்து நான் வந்து எதுக்காக இந்த வீட்டில் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து உனக்காக தான். அவர் வந்து ஏன் வந்து என் என் அன்பை வந்து கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க கஷ்டப்படுறதும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வேல்யூவான ஒரு கஷ்டம்தான். எப்படி தான் வந்து இந்த விஜய்க்கு வந்து இந்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறதுக்கு வந்து மனசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. சரி ஓகே, விஜய் வந்து அப்படி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த புடவை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த புடவையை வந்து எடுத்துக்கிறாங்க. மீதி வந்து இன்னும் ரெண்டு புடவை இருக்குது. அந்த ரெண்டு புடவையில் வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கும் தான் அந்த ரெண்டு புடவை. அந்த ரெண்டு புடவையில் வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உனக்கு எந்த புடவை வேணுமோ அந்த புடவை வந்து எடுத்துக்கோ மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாசமலர் மலரை வந்து பொழிகிறாங்க அந்த இடத்துல. என்னடா இந்த அளவுக்கு வந்து பாசமலரை வந்து பொழிகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து ஆச்சரியமாயிடுச்சு. எதுக்காக அப்படின்னு சொல்லி அந்த பாசமலரை வந்து பொழிஞ்சுது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலேருந்து வந்து மல்லியை எப்படியாச்சும் வந்து பேக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த போகிற வழியில் எப்படியாச்சும் வந்து அவளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து ஆக்கிடணும் அப்படின்றது தான் வந்து பிளானு. அந்த பிளானில் வந்து நம்ம மல்லி வந்து வசமாக வந்து மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குள்ளே வந்து தோணுது. ஏன்னா வந்து அன்னபூர்ணி அம்மா இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து சொந்த ஊர் சொந்தக்காரங்க எல்லாமே வந்து யாருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரிக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய், அதுக்கப்புறம் ரஞ்சிதாக்கும், இவங்க இவங்க மூணு பேருக்கும் தான். அவங்க சொல்கிறது தான் வந்து என்ன நடந்தாலுமே வந்து அவங்க சொல்கிறது தான் வந்து தீர்ப்பாக இருக்கும், அவங்க சொல்கிறது தான் வந்து பதிலாக இருக்கும், அவங்க சொல்கிறது தான் வந்து கேள்வியாகவே இருக்கும். இந்த இடத்துல வந்து வெளியூரில் போயிட்டு ஒரு பொண்ணு வந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு சொல்கிறத வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஊருக்காரங்க வந்து நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க ஊருக்காரங்க சப்போர்ட் இல்லாமல் அந்த மாதிரி தான் வந்து இப்போ வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவுமே வந்து அவங்க எதனா ஒன்று பண்ணாலுமே வந்து மல்லி மேலே தூக்கி வந்து பழியை வந்து போட்டுரு போகிறாங்க. எதாக இருந்தாலுமே வந்து மல்லி மேலே வந்து தூக்கி போடும்போது கண்டிப்பாக வந்து மல்லி வந்து அந்த இடத்துல வந்து மாட்டிக்க போகிறாங்க. ஏதோ ஒரு தண்டனையில் வந்து அந்த இடத்துல வந்து சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அந்த தண்டனையிலேருந்து எப்படி வந்து வெளியே வரப்போகிறாங்க அப்படின்றது தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக வந்து இருக்க போகுது. அந்த ஊர் திருவிழாவில் வந்து என்னென்ன சிறப்பு அப்படின்றத வந்து அடுத்தடுத்த எபிசோடில் வந்து காட்ட போகிறாங்க. அதுதான் வந்து அடுத்தடுத்து வந்து இருக்க போது. நம்ம மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்க, விஜய் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அடுத்தடுத்து காட்ட போகிறாங்க. சரி ஓகே, அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.